நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள் எந்த நிலையில் இருக்கின்றது, அதாவது உங்களுடைய மகரம் ராசிக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, எதை செய்யணும் செய்யக்கூடாது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு சிறப்பாக இருக்குமா, எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக குடும்பத்தில் நடக்க போகின்ற மிக பெரும் சம்பவம் என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, முதல்ல கிரக நிலைகளை பற்றி பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கின்றது. அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் பகவானோ சனி பகவானோ ராகு பகவானோ வலுவான நிலையில் அமர்ந்திருக்காங்க. ரண ருண ரோக ஸ்தானத்தில் குரு பகவானோ அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானோ அமர்ந்திருக்கின்றனர். உங்களுடைய கிரக நிலைகள் இப்படி தான் இருக்குது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. அதாவது பின்வாங்க மாட்டீங்க. இதை செய்யணும் அப்படின்னா செஞ்சுட்டு தான் உட்காருவீங்க, செஞ்சுட்டு தான் அடுத்த வேலையையே பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களால் நிச்சயம் சமாளிக்க முடியும். சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிக பெரும் பலன் கொடுக்க போகின்றது. பண வரத்து அதிகரிக்கப் போகின்றது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகிடும். நண்பர்கள் மூலமாக நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடிஞ்சிடும். வியாபார போட்டிகள் எல்லாம் குறைந்திடும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகிடும். உங்களுடைய தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் எங்கே இருந்து கிடைக்க வேண்டுமோ அங்கிருந்து நிச்சயம் கிடைச்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகின்றது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். இதற்கு முந்தைய காலகட்டங்களில் அது இது எதுன்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த அனைத்து பிரச்சனையும் முடிவுக்கு வரப்போகின்றது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடக்க இருப்பது மனதுக்கு திருப்தியை கொடுக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பல நன்மைகள் நடக்க போகுது.
நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அல்லவா? அப்படி தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகின்றது. அரசியல் ரீதியாக நீங்கள் இருந்தீங்கன்னா எதிர்ப்புகளை எல்லாம் மீறி முன்னேற போகிறீங்க. உங்களுடைய சகாக்கள் மத்தியில் ஆதரவு பெருக போகின்றது. அதாவது உங்களுக்குன்னு சிலர் சுற்றுவாங்க பார்த்தீங்களா, உங்கள் கூடவே நம்பிக்கையானவரோ இல்லை துரோகம் இழைப்பவனாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவங்களுடைய ஆதரவு இருக்க போகின்றது. பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் அளவுக்கு பிரபலமாக போகிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் நீங்கள் கூறுவதை ஏற்காமல் தங்களுடைய விருப்பப்படி எதையும் செய்வாங்க. இது உங்களுக்கு பெரும் சோகத்தை கொடுக்க போகின்றது, பெரும் வேதனையை கொடுக்க போகின்றது. அரசாங்க பணிகள் அனைத்தும் எந்தவித தொய்வுகள் இல்லாமல் நடைபெறும். பிள்ளைகளுக்காக சற்று செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையெல்லாம் யோசித்து பார்த்து அதன் பிறகு ஒரு முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மூத்த நபர்களுடைய வழிகாட்டுதல்களால் பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பல சவால்களை சந்தித்த பிறகு பெரிய பெரிய வெற்றி உங்கள் பக்கம் நிற்கும். அதாவது அது என்ன தொடர்ந்து சவால்? நீங்கள் எடுத்த காரியத்தில் ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தடங்கள் வரும். வந்தாலும் அதன் பிறகு நீங்கள் பெறக்கூடிய வெற்றி அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். எதையும் நன்கு யோசித்து பிறகு செய்வது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்றதுனால அது உங்களுக்கு லாபத்தையும் நிச்சயம் கொடுக்கும். நிதானமாக ஆழ்ந்த கவனத்தோட பாடங்களை மாணவர்கள் படிச்சிங்கன்னா உங்களால் சுலபமாக வெற்றி பெற முடியும். மன கஷ்டமும் பண கஷ்டமும் நீங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகின்றது. உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. சிறப்பான உடல் ஆரோக்கியம் இருக்க போகின்றது. எதிர்பார்த்த பணம் எதிர்பார்த்த நேரத்தில் உங்களுடைய கைக்கு வருவதால் யாரை நம்பியும் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புத நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் இதற்கு முன்னாடி பார்க்காத அளவிற்கு மிக பெரும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் திடீர் திடீரென வரக்கூடிய செல்வத்தையும் பார்க்க போகிறீங்க.
இதற்கு முந்தைய காலகட்டம் உங்களுக்கு சோதனையான காலகட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் அனைத்திற்கும் ஒரு முடிவு கட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. குரு பகவானும் சனி பகவானும் வலுவான நிலையில் இருப்பதால் உங்களை இனி யாராலும் அசைக்க முடியாது. எதிரிகளே இல்லை என்ற ஒரு நிலைக்கு நீங்கள் உயர போகிறீங்க. உங்கள் மீது பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் ஓடி ஒளிய போகிறாங்க. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் இடம் தெரியாமல் ஒழிய போகிறாங்க. நீங்கள் யார் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு காமிக்க போகிறீங்க. உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் சாதகமாக இருப்பதால் யார் உங்களை எதிர்த்தாலும், யார் உங்களுக்கு தொல்லை தரணும் அப்படின்ட்டு நினைத்தாலும் அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை வரும். உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது. நீங்கள் உங்களுடைய திறமையை காண்பிப்பதற்கு இதுதான் சரியான காலகட்டம். நமக்கு வாய்ப்பு வரலையே, நம்மளுடைய திறமையை எப்படி காமிக்கிறது, நம்மளால் முன்னேற முடியலையே, அஞ்சுக்கும் பத்துக்கும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே, எப்போதான் முன்னேறுவது அப்படின்னுட்டு மனதில் பல குழப்பங்களை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இது அற்புத காலகட்டம். உங்களுடைய கிரக நிலைகளெல்லாம் உங்களை பலமாக்க பார்த்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. கிரக நிலைகளே சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நிலையில் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய முன்னேற்றத்தை எந்த கொம்பனாலும் தடுத்து பார்க்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது. குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். அது எப்படி அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையும் குடும்ப ரகசியங்களையும் மூன்றாம் நபரிடம் சொல்வது. மூன்றாம் நபர் அப்படின்னா அது நண்பராகவும் இருக்கலாம், உறவினராகவும் இருக்கலாம். அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களையும் குடும்ப விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வதை அறவே தவிர்த்து விட வேண்டும். அவங்க கிட்ட சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் சொல்கிறேன், அவங்க ஒன்று பிரச்சனையை பெருசாக்குவாங்க. அப்படி இல்லையா மற்றவங்க கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய பிரச்சனையில் மேலும் பிரச்சனையை இழுத்து விடுவாங்க. அதனால் குடும்பத்தில் பூகம்பம் வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். ஆகையால் உங்களுடைய குடும்ப விஷயங்களை இந்த காலகட்டத்தில் வெளியில் சொல்வதை அறவே தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் அப்படின்றத யாராலும் மறுத்துவிட முடியாது. ஒன்றே ஒன்று அதை மட்டும் கேட்டுக்குங்க.
யார் என்ன சொன்னாலும் சரின்ட்டு வந்துடுங்க. வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுகள் உங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, நீங்கள் முன்னேறுவதை பிடிக்காத சிலர் உங்கள் கூடயே இருக்காங்க. யார் என்று அடையாளம் தெரிந்து கொண்டு அவங்களையும் ஒதுக்கி வைப்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நிச்சயம் உதவும். இப்படி பல வகைகள்லையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக பெரும் யோகத்தையும் பார்க்க காத்து கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைத்தையும் தாண்டி வேதனைகள், சோதனைகள், பிரச்சனைகள் அப்படின்ட்டு வரும்போது இறைவனினுடைய அருள் மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து மிக பெரும் முன்னேற்றத்தையும் மிக பெரும் ஏற்றத்தையும் ராஜ யோகத்தையும் உங்களால் நிச்சயம் பார்க்க முடியும் என்று உறுதியாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.